கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். சத்தியத்திற்கு விரோதமாக நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாமல் சத்தியத்திற்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும். சத்தியத்திற்கு விரோதமாக, அதாவது தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக நாம் எழும்பாமல் அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது தேவன் நமக்கு எப்படி அனுகூலமாக இருக்கிறார் பாருங்க. அந்த சத்தியத்திற்கு அவர் அனுகூலமாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவிலே அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், கிருபை கொடுக்கிறார். சத்தியத்துக்கு விரோதமாக எழும்பாமல் அவருக்கு அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது இந்த மாதிரி ஒரு அனுகூலமான ஒரு பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். அவர் என்று உங்களுக்கு சொல்லுகிறார், சத்தியத்துக்கு விரோதமாக எழும்பாமல் அவருடைய வார்த்தைகளை பற்றி கொள்ளும்போது உங்களுடைய வாழ்க்கை மிக பிர பிரகாசமாக இருக்கும். ஆகையால் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிற இந்த மாதிரி தலைப்பில் நீங்கள் தினமும் கேட்க வேண்டும் என்று அவர் சொல்கிற வார்த்தை மிக முக்கியமானது. சத்தியத்துக்கு விரோதம் எழும்பாமல் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய அனுக்கிரகங்களை பெற்று வாழ வேண்டும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.